வணக்கங்க. நான் உங்கள் பல்லடம் சிவகுமாருங்க. நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பணத்துக்குங்க மாதமான ஒரு வருமானம் வர மாதிரி ஒரு லைன் வீடு உங்களுக்கு காட்ட போகிறேங்க. இந்த கரெக்டாக இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பல்லடத்துல இருந்துங்க உடுமலைப்பேட்டை போகிற ரோட்டில் ஒரு 4 கிலோமீட்டர் வந்தோம்னாங்க மெயின் ரோட் பக்கத்துலேயே இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. உங்களுக்கு சூப்பரான சைட்டு. உங்களுக்கு 14 சென்ட்டில் 12 வீடு லைன் வீடு அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு இன்ஜினியர் வச்சு தெளிவாக பிளான் பண்ணி கட்டியிருக்காங்க. 6 வருஷமாச்சுங்க பில்டிங்கோட ஏஜ். உங்களுக்கு தனித்தனி லைன், எல்லாத்துக்குமே தனித்தனி லைன் போட்டிருக்காங்க. 14 சென்ட் இடத்துலைங்க இந்த வீடு கட்டிக்கிறாங்க. 12 ரூம் இருக்குது உங்களுக்கு. ஒரு ரூமுக்கு பார்த்தீங்கன்னா 10க்கு 16ங்க. அப்படியே ஜாயின் பாத்ரூம் உங்களுக்கு இருக்குங்க. அப்படியே சூப்பராக இருக்குங்க. சிமெண்ட் சீட் வீடு தான் உங்களுக்கு. 14 சென்ட் இடங்க. இங்கே ஒரு சென்ட்டோட விலை பார்த்தீங்கன்னா 6 லட்ச ரூபாய்க்கு போயிட்டு இருக்குங்க. மெயின் ரோட்லேருந்து நடந்து வந்துடலாம், பக்கத்துலேயே இருக்குங்க. மெயின் ரோட் பஸ் ஸ்டாப் பக்கத்துலேயே 30 அடி தடத்து மேலேயே இருக்குங்க. மேற்கு பத்து சைட்டில் அமைஞ்சிருக்காங்க, வீடு அமைஞ்சிருக்காங்க. அப்படியே ஆப்போசிட்டில் கட்டியிருக்காங்க. இட வசதியோடு தெளிவாக கட்டியிருக்காங்க. 6 வருஷமாச்சுங்க. சிமெண்ட் சீட் வீடுங்க. 12 வீட்டுக்குமே தனி, அதாவது எல்லா வீட்டுக்குமே தனி EB line இருக்குது உங்களுக்கு. 1,25,00,000 ரூபா விலை சொல்கிறாங்க உங்களுக்கு. 45,000 ரூபா வாடகை வருதுங்க. ஒரு வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா 3,500 ரூபா வாடகை வாங்கிட்டு இருக்காங்க. பக்கத்தில் ஃபுல்லாமே தொழிற்சாலை தான் உங்களுக்கு எல்லாமே. போர்வெல் வசதி இருக்குது உங்களுக்கு. தனி போர் இருக்குது இந்த வீட்டுக்கு தனியாக. தனி தொட்டி போர் எல்லாமே இருக்குது உங்களுக்கு. நீட்டாக பில்டிங் நிலை தெளிவான பில்டிங் தான் உங்களுக்கு. இட வசதி தெளிவாக இருக்குது உங்களுக்கு. இந்த வீடு தேவைப்படுறவங்க என்னோடய ஃபோன் நம்பர் ஃபோன் பண்ணுங்கள். வந்து நேரில் பாருங்கள். கண்டிப்பாக பில்டிங் ஒர்த்தான பில்டிங் தான். அவங்க சொல்கிற விலைக்கு 1,25,00,000 ரூபா சொல்கிறாங்க. 45,000 ரூபா வாடகை வருதுங்க. கரெக்டான விலை தான் சொல்கிறாங்க. அதுவும் விலை நெகர்சபிள் தான். டைரெக்டாக பார்ட்டிகிட்ட பேசிங்க, விலையை அனுசரித்து பேசி வாங்கி தரேங்க. வரும் போர்வெல் ஆகட்டுங்க, தொட்டி ஆகட்டும் எல்லாமே இருக்குது. வீடும் ஃபினிஷிங்காக நல்லா தான் இருக்குது உங்களுக்கு. சிமெண்ட் ஷீட் வீடுங்க. இந்த வீடு தேவைப்படுறவங்க நம்பிக்கையோட என்னோடய ஃபோன் நம்பர் ஃபோன் பண்ணிட்டு நேரில் வந்து பாருங்கள். பிடிச்சிருந்தா விலையை அனுசரித்து பேசிக்கலாங்க. என்னோடய வீடியோஸ் பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கங்க. நம்பிக்கையோடு என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதே மாதிரி வீடியோஸ் கண்டிப்பாக தேடி பிடிச்சி நல்ல வீடியோஸை போடுவேன். உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நல்ல இடமாவும் இல்லை நல்ல வீடாக தான் போடுவோங்க. நம்பிக்கையோடு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுடைய வீடு ஏதோ சேலுக்காகட்டுங்க, இல்லை உங்களோட இடமா சேலுக்காக இருந்தாலும் கண்டிப்பாக நம்பிக்கையோடு கூப்பிடுங்க. நல்லபடியாக சேல் பண்ணி தரேங்க. நன்றிங்க.